ரொம்ப சந்தோஷமா லைஃப் லாங் பேஷனா இருக்கு மோட்டர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் நிறைய ஃபேன்ஸ் நேர்ல வந்திருக்காங்க இட்ஸ் ஃபீலிங் வெரி எமோஷனல் பட் நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல போகிற விஷயம் முன்னேற்பாங்க நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக மனநிம்மதியோட வாழலாம் கடவுளை வேண்டிக்கிறோம் குடும்பத்தை பாருங்க நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சு வேலை பாருங்க ஒர்க் ஹார்ட் பிளே ஹார்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாம கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான் சோர்ந்து ஒரு வண்டி ஒரு டிரைவர் அவங்க இருப்பாங்க இதுல வந்து ஒரு வண்டியை வந்து த்ரீ டு ஃபோர் டிரைவர்ஸ் ஓட்டுவாங்க ஸோ ஸோ வி ஆர் ஆல் ரெஸ்பான்சிபிள் ஃபார் எவ்ரி ஒன்ஸ் வண்டியை பத்திரமா பாதுகாக்கணும் ரேஸ்ல அதே சமயத்தில் வந்து நல்ல லேப் அச்சீவ் பண்ணணும் த டே ஐ மீன் அது பெட்ரூவாக இருக்கட்டும் மெக்கானிக்ஸ் லாஜிஸ்டிக் சப்போர்ட் Drivers, all of efforts are uh, the film industry. It's, uh, film industry is also a team uh, event. So, all of them have to results And fans, please do Life is very short. Uh, and uh, take care of your families take care of your families take care of your families love you all.